தனிஷ்கர் வந்து முருகருக்கு வந்து பூஜை பண்ணின்னு இருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, முருகனை நம்பினோர் கைவிடப்படாது, அது உண்மைங்க. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? முருகா. தனிஷ்கருக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணுறாங்க. முருகா, தப்பாக இருந்தாலும் கரெக்டாக இருந்தாலும் எங்களுக்கு ஆசை வழங்கணும் முருகா, நீங்கள் தான் அருள் வழங்கணும் முருகா, சரிங்களா? தனிஷ்கர் ஆசைப்பட்டு கேட்டான் செய்கிறேன்னு சொல்லிட்டு, அதனால் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரொம்பவே சந்தோஷம் இந்த மாதிரி பூஜை பண்ணதில். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் தைப்பூசத்துக்காக இந்த மாதிரி இருந்து சாமி கும்பிட்றது இதுதான் ஃபஸ்ட் டைம், சரிங்களா? நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பூ போடு, குங்குமம் வை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். என்னுடைய யூடியூப் சேனல் நல்லபடியாக ரன் ஆகணும், நல்லா வியூஸ் போகணும் முருகா, நீ தான் காப்பாற்றணும் முருகா. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்கணும், சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா. முருகா, நீதான்ப்பா எல்லா வளமும் செல்வமும் பெற்று எல்லாரையும் காப்பாற்றணும் முருகா. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். நீதான் அருள் புரியணும் முருகா.
பாட்டு பாடு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
அரோகரா. மணியாட்டு.
இல்ல, லாஸ்டா, லாஸ்டா.
எங்க குங்கும மஞ்சள் வை வச்சுட்டு அங்கே எடுத்து வைக்கணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
வாங்கப்பா, யார் யார் இது பண்ணணும் வாங்க.
இருங்க சாமி, வருவாங்க ஆள். இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு வெளியே போயிருக்காங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
அரோகரா.
வேல் முருகருக்கு.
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 அரோகரா.
திறப்போம்.
அவ்வளோதான். வீட்டில் இருங்க பாருங்க, நான் சொல்கிறேன். வந்து அபிஷேகம் தண்ணி வந்து எடுத்துகிட்டு போய் ஊற்ற போகிறோம்.
ஏய், மல்லிகை செடி என்னது அது?
சாமிக்கு வந்தது.
வாங்க போய் சாமி கும்பிட்டு சொல்ல பார்க்கலாம். பாய்.